ஐவிஎஃப் இக்ஸி வரத்துக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, பத்து தடவை பதினஞ்சு தடவை IUI பண்ணியிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு தடவை பண்ணிட்டு சலிச்சுக்கிறோம் ரிசல்ட் வரலன்ட்டு. அதாங்க பொறுமை கடலிலும் பெரிதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஸ்பான்சர் பண்றாங்க. ஏன்னா அங்க ஜனத்தொகையே கம்மியா இருக்கு. அவங்களோட இனப்பெருக்கத்துக்கு இந்தாங்க நாங்க உங்களுக்கு பணம் கொடுக்குறோம் போய் பண்ணிக்கங்கன்றாங்க. ஆனா கவர்மெண்ட் ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. இன்னைக்கு குழந்தையின்மைன்றது ஒரு தனிப்பட்ட தம்பதியர்களோட பிரச்சனை இல்லை, ஒரு சமுதாய பிரச்சனை, ஒரு உலகளாவிய பிரச்சனை. ஏன்னா நமக்கே வந்து அடுத்த கட்டம் என்ன? வணக்கம். இப்ப வந்து ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து IUI வழியில் குழந்தை செல்வம் பெற ஏழாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுல வந்து இந்த பகுதியுடைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனை முறை IUI செய்தலாம்ன்றதான். ஸோ எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு கட்டத்துலலாம் ஐவிஎஃப் இக்ஸி வரத்துக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, பத்து தடவை பதினஞ்சு தடவை IUI பண்ணியிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு தடவை பண்ணிட்டு சலிச்சுக்கிறோம் ரிசல்ட் வரலன்ட்டு. அதாங்க பொறுமை கடலிலும் பெரிதுன்னு சொன்னாங்க. இப்போவாது புரிஞ்சுக்கிறீங்களாங்க? ஸோ இன்னைக்கு கூட நான் உங்களுக்கு சொல்லட்டுமா ஒரு விஷயம், நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்த குழந்தையின்மை சிகிச்சைக்கு பெரும்பாலும் இப்போதான் கொஞ்சம் காப்பீட்டு திட்டம் கொஞ்சம் ஒரு கேஷ்லெஸ்லாம் வராங்க. சில இன்சூரன்ஸு சில கார்பரேட்லாம் ஃபண்டிங் கொடுக்குறாங்க, ரீஇம்பர்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் ஒரு நல்ல developed country U K, Europe, Canada, Australia கூட நினைக்கிறேன், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஸ்பான்சர் பண்றாங்க. ஏன்னா அங்கே ஜனத்தொகையே கம்மியா இருக்கு. அவங்களோட இனப்பெருக்கத்துக்கு இந்தாங்க நாங்க உங்களுக்கு பணம் கொடுக்குறோம் போய் பண்ணிக்கங்கன்றாங்க. ஆனா கவர்மெண்ட்டு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கான், அவனே நாம்ஸ் கொடுத்துருக்கான். இத்தனை தடவை நீ IUI பண்ணு, யாருக்கு ஐவிஎஃப் பண்ணணும், இத்தனை வயசு இருந்தால் தான் ஐவிஎஃப் பண்ணணும், இவ்வளோ மோ இத்தனை தடவை IUI ட்ரை பண்ணாதான் ஐவிஎஃப் பண்ணணும்னு கொடுத்துட்டான். அந்த அளவுக்கு இங்க கைட்லைன்ஸும் பாலிசியும் ரெக்கமெண்டேஷனும் வரல. ஆனா வரும், மாறும். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கூட நம்ம நினைக்காத அளவுக்கு வெளிநாட்டுல ஐயுஐக்கு உள்ள முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றதுக்கு தான் இந்த பாயிண்ட்டை நான் சொல்ல வந்தேங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ அதனால வந்து ஐயுஐல வந்து எத்தனை முறை ட்ரை பண்ணலான்னா, ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்காங்க, அவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிறாங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, மூணு முறை தொடர்ந்து பண்ணுங்க, நாலாவது முறை பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சி நமக்கும் வந்து என்னதான் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருந்தால் கூட ஒரு தொடர் தோல்வி வந்து நம்மளை வந்து கொஞ்சம் சலிப்பு கொடுத்துரும், கொஞ்சம் நம்ம ஒரு வெறுத்தியை கொடுத்துரும், ஒரு அவநம்பிக்கையை கொடுத்துரும். அதனால தான் இன்னொன்று கூட நமக்கு வந்து ஒரு காலம் கூட நம்மளோட கால சூழ்நிலை, நம்ம நேரங்காலம், நம்மளுடைய ஒரு ஜாதகம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு மாதம் ட்ரை பண்ணுங்க, நெகட்டிவா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெஸ்ட் விட்டுருங்க. அப்புறம் கூட தேவைப்பட்டால் ஒரு மூணு மாதம் ட்ரை பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு வயசு, அவங்களுடைய உயிரணு முட்டைகளுடைய எண்ணிக்கை, வளர்ச்சி, ஆரோக்கியம், அதோடைய ரிசர்வை பொறுத்து இல்லையா? ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா ஒரு மூணு முறை ட்ரை பண்ணுறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கலன்னா ஒரு இடைவெளி விட்டு நீங்கள் IUI இன்னொரு மூணு வாட்டி ட்ரை பண்ணலாம். பட் அதிகப்படியாக ஆறு முறை பண்ணி பார்த்துட்டீங்க, ரிசல்ட் கிடைக்கல, வயது குறைவாக இருக்குன்னா காலத்தை தாழ்த்த வேண்டாம். இந்த ஆறு முறை நான் சொல்லும் போது நிறைய பேர் யோசிப்பாங்க, ஐயோ ஆறு வாட்டியா IUI பண்ணுவாங்க யாருன்னுட்டு. எல்லாமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே IUI பண்றதுக்கு கூட வசதி இல்லாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு மனமாற்றம் கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு புரிதல் கிடைக்கணும் தான் இதெல்லாம் நான் விளக்கமா சொல்றேன். எனக்கு எல்லாமே இருக்குங்க, நீங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் நீங்க வந்து ஆறாவது ஏழாவது பகுதிக்கு வந்திருக்கீங்க, இந்த பகுதியில நீங்க புரிய வச்சுட்டீங்க, மூணு முறை ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா நான் ஐவிஎஃப் போறேன். போங்க, போக வேண்டாம் நான் சொல்லல. ஆனால் அந்த மூணு முறை ட்ரை பண்ணும்போது உங்களுக்குள்ளார மாற்றத்தை கொடுத்தீங்களா? உடல் ரீதியா, மன ரீதியா, வெதர் உங்களுடைய மெடிக்கல் ரிலேட்டடாகவும் மென்டல் ரிலேட்டடாகவும் நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா போயிடுங்க. அதர்வைஸ் என்னுடைய ஒரு கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஃபாரின்ல பத்து தடவை IUI பண்றாங்க, வயசு முப்பதுல இருந்து நாற்பது வயசு கூட. ஏன்னா அந்த கிரைட்டீரியா இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு அவங்களே ஸ்பெண்ட் பண்ணணும். நிறைய பேர் இப்படி இந்த ப்ராப்ளம்ல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குழந்தையின்மைன்றது ஒரு தனிப்பட்ட தம்பதியர்களோட பிரச்சனை இல்லை, ஒரு சமுதாய பிரச்சனை, ஒரு உலகளாவிய பிரச்சனை. ஏன்னா நமக்கே வந்து அடுத்த கட்டம் என்ன, யாருக்குமே வந்து உயிரணு முட்டைகள் குறைவா இருக்குன்னா அந்த ஒரு நிலைமையை அவங்க நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு உலகளாவிய பிரச்சனையா தான் பாக்குறாங்க தவிர்த்து ஒரு தனிப்பட்ட தம்பதியரோட பிரச்சனையா கிடையாது. ஸோ அதனால IUI பொறுத்த மட்டும் ஒரு வயது குறைவா இருந்தா உங்களுக்கு மூணு முறை ட்ரை பண்ணி ரிசல்ட் கிடைக்கலன்னா ஒரு ஆறு மாசம் இடைவெளி விட்டு கூட நீங்க இன்னொரு மூணு மாசம் ட்ரை பண்ணலாம். பட் வயது முப்பத்தஞ்சு நாற்பதுக்கெல்லாம் மேலே போயிட்டீங்களா, ஒரு மூணு மாசம் ட்ரை பண்ணுங்க. அந்த மூணு முறைக்குள்ளார உங்களை நல்லா தயார்படுத்திக்கணும்.
மேக்சிமம் தயார்படுத்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ரிசல்ட் எடுத்துடலாம். எடுக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஐவிஎஃப்ல வெற்றியை காத்துட்டு இருக்கு. ஐவிஎஃப்ல வெற்றி காத்துட்டு இருக்கோம் உங்களுக்காக. அதுதான் உண்மை. நம்ம வந்து வெற்றியை தேடி போக தேவையில்லை, வெற்றி நமக்காக காத்துட்டு இருக்கோம். அதுதான் அது, அதுக்கு தான் நம்ம அந்த அவகாசம். காலம் பொன்னானது. அந்த காலத்துக்கு உண்டான அவகாசத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டியது கரெக்டாக நடந்துட்டு இருக்கும். வேகமா நம்ம வந்து அவசர அவசரமா ஒரு குறுக்கு வழியில சரியான வழியில நம்மளை தயார்படுத்தாம போய் ஆரம்பத்துல ஐவிஎஃப் ரிசல்ட் கிடைச்சி கடைசியில நமக்கு அபார்ஷன் ஆயிட்டாலோ, இல்ல குழந்தை நல்லா வளரலையோ, இல்ல கடைசியில வந்து நமக்கு குழந்தை கண்ணாடி பொட்டிக்கு போற அளவுக்குலாம் நம்மளை வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்காம நம்ம வந்து ஒரு கரெக்டான வழிகாட்டுதல், புரிதல், ஒரு முறையா படிப்படியா ஒரு இயற்கை IUI, இயற்கை சார்ந்த செயற்கை, முழுமையான செயற்கை தேவையானவங்களுக்கு அப்படின்ற ஒரு ஸ்டெப்ல போகும். ஸோ IUI குறைஞ்சபட்சம் மூணு முறை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வயசும் சூழ்நிலையும் சாதகமா இருந்தா இடைவெளியோடு நீங்க ஆறு வாட்டி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் முக்கியமான கருத்து. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த பகுதி வந்து ரொம்ப ஒரு தெளிவு இருக்கும்னு நினைக்கிறேன், புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எட்டாவது பகுதியில் இன்னொரு சுவாரஸ்யமான IUI தகவலோடு சந்திக்கிறேன். குழந்தை இன்மைக்கு நிறைவான தீர்வு GSSSS. நன்றி, வணக்கம்.